எள்ளு உருண்டை எள்ளு உருண்டை ஒரு பாரம்பரியமான ஸ்வீட்டுங்க. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம பாட்டிங்க அம்மா எல்லாம் நமக்கு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாரும் மறந்து போன இந்த எள்ளுருண்டையை ட்ரை பண்ண சொல்லி யுவராணி மணிவண்ணன் எனக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எள்ளுருண்டை செய்கிறதுக்கு எள்ளை முந்தின நாளே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் கிளாத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஒரு பேனில் இந்த எள்ளை சேர்த்து நல்லா வெடிக்க விட்டு எடுத்துக்கோங்க. கருக விடாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா ஆறின உடனேயும் மிக்சி ஜாரில் சேர்த்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு வாட்டி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நடக்கடலை சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் வெல்லமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்து இதை ஒரு தட்டில் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் இதை உருண்டை பிடிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சுவையான எள்ளு உருண்டை ரெடி ஆகிடுங்க. இவ்வளவு ஈஸியான சத்தான எள்ளு உருண்டையை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குறிப்பாக பெண்கள் இந்த எள்ளு உருண்டையை அதிகமாக எடுத்துக்கோங்க. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுங்க. ஃபைபர் கண்டென்ட் அதிகமுள்ள இந்த எள்ளுருண்டையை பெரியவங்க கூட தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஃபுட் ரெசிபிஸ் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யுவராணி மணிவண்ணன் நீங்கள் சொன்ன எள்ளுருண்டையை நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.